ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் மகானுடைய அனுபவங்களை நம்ம கேட்டுருக்கோம். Periyava நமக்கெல்லாம் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், நடமாடும் தெய்வம், கண்கண்ட தெய்வம். இந்த கலியுகத்தில் நமக்கு ஏற்படுகிற இன்னல்களிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவர்கள் மகான்கள். இதில் மகான்கள் எப்படி மகான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மகானுக்கு எல்லாமே கட்டுப்படும். எது கட்டுப்படும்? பஞ்சபூதங்கள் கட்டுப்படும், இயற்கை அத்தனையும் கட்டுப்படும். அதாவது நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையில் இருந்தப்ப நல்ல கடும் கோடைக்காலம், வெயில் கொளுத்துறது. ஒரு அம்மா ஏதோ தெருவில் வித்துண்டு போகிற ஒரு அம்மா, ஒரு சாதாரணமான ஏழை பெண்மணி. அங்கே ஒரு வீட்டு திண்ணையில் சேஷாத்ரி சுவாமிகள் உட்காந்துன்னு இருக்கார். இந்த அம்மா சின்ன இந்த வேர்வையில் போகிற போது சேஷாத்ரி சுவாமிகளை பார்க்குறா. இந்த அம்மா சொல்கிறலாம் சேஷாத்ரி சுவாமிகள்கிட்ட, சாமி ஒரே வெயில் சாமி, கொளுத்துது சாமி, அங்கங்கே போகவே முடியல சாமி, ஒரு மழை பெஞ்சா நல்லாயிருக்கும் சாமி அப்படிங்கிறா. ஏன் சொல்கிறா? சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு மகான், தங்கக்கை சேஷாத்ரி, அவர் என்ன சொன்னாலும் பலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சாதாரணமாக அந்த பெண்மணி சொல்கிறா, ஏழை பெண்மணி. அப்படியா அப்படின்னு திண்ணையிலேருந்து இறங்கி சேஷாத்ரி சுவாமிகள் ஆகாசத்தை அண்ணாந்து பார்த்தாராம். அவ்வளோதான், பார்த்தார்.
அடுத்த வினாடி கருமேகங்கள் ஒன்றாக திரண்டு மழை பெஞ்சுது. இதெல்லாம் நமக்கெல்லாம் சாத்தியமா? ஒன்று கிடையாது. மகான்களுக்குத்தான் பஞ்சபூதங்கள் கட்டுப்படும். அதனால தான் மகான்கள்லாம் நடமாடும் தெய்வங்கள். இப்போ mahaperiyava எவ்வளோ அனுபவங்கள் இருக்குது, மழை தொடர்பான அனுபவங்கள் இருக்குது. ஒரே ஒரு அனுபவம் இப்போ பார்ப்போம். Periyava வந்து பண்டரிபுரத்தில் இருக்க. பண்டரிபுரம் விட்டலன் அருள்கின்ற அற்புதமான திருத்தலம். நமது பாரத தேசத்தில் எது சிறப்புன்னா ஆலயங்கள் தான். இப்போ நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய பெரிய பில்டிங் பார்க்கலாம், 65 மாடி, 100 மாடி, பெரிய பெரிய ஆஃபீஸு, எத்தனையோ விதமான கேளிக்கை அதை பார்க்கலாம், விளையாடுறதுக்கு பார்க்கலாம், பார்க், எவ்வளவோ ரொம்ப ஹைடெக்காலாம் இருக்கும் வெளிநாடுகளில். ஆனால் இந்த பூமியில் பாருங்கோ, கோவில்கள். பண்டரிபுரம் விட்டலன் அருளுகின்ற திருத்தலம், பூரி போங்கோ ஜெகநாதர், காசிக்கு வாங்கோ விஸ்வநாதர், எல்லா இடத்துலையும் கோவில்கள். அதுதான் நம்மளை ஆட்சி பண்ணுறது, அதுதான் நமக்கு அனுகிரகத்தை கொடுக்கறது. அந்த பண்டரிபுரத்தில் mahaperiyava கேம்ப் இருக்கார். எங்கே இருக்கார்? Periyava அதிகம் விரும்பி கேம்ப் இருக்கக்கூடிய இடம் கோசாலை, கிணத்தடி, ஒரு வீட்டோட கொல்லை பக்கம். இப்படி தான் Periyava இருப்பார். ஒரு கோசாலை அங்கே. இந்த கோசாலையில் Periyava கேம்ப் இருக்கார். பக்கத்தில் சந்திரபாகா நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு கஷேத்திரத்துக்கும் ஒரு தீர்த்தம் உண்டு. சோழ தேசத்தில் பார்த்தல் அப்படின்னா காவிரி, திருநெல்வேலி பக்கம் போயாச்சுன்னா தாமிரபரணி. இந்த காவிரியோட ஆற்றங்கரையில் ஏராளமான ஆலயங்கள் உண்டு. தாமிரபரணி கரையில் ஏராளமான ஆலயங்கள் உண்டு. இங்கே காஞ்சிபுரம் பாலாறு, பாலாற்றின் கரையில் நிறைய திருத்தலங்கள் உண்டு. அதே போல் சந்திரபாகா நதிக்கரையில் இந்த விட்டலன் திருத்தலம். நதி அப்படின்னு சொன்னாலே அந்த நதியினுடைய போக்கை எவராலும் கணிக்க முடியாது, யாராலும் கணிக்க முடியாது. அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும் நதி, அழகாக அமைதியாக போயின்னு இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா எங்கோ பெய்த மழையானது வெள்ளமாக பெருக்கெடுத்து ஆற்றில் திடீர்னு வரும். நம்ம கணிக்கவே முடியாது. அதுபோல் அன்றைய தினம் சந்திரபாகா நதியில் திடீர் வெள்ளம்.
Periyava ளை தரிசனம் பண்ணுறதுக்கு பல பேர் உட்காந்துட்டுருக்கா, கோசாலையில் உட்காந்துட்டுருக்கா. பக்கத்தில் நதி, ஒரு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிற போது அந்த நதியினுடைய அகலமானது அதிகரித்து கொண்டே போகும். பார்த்துருக்க இல்லையா? அகலமாயிருந்த நதிகள், அகலமாக பாய்ந்து கொண்டிருந்த பல நதிகள் இன்றைக்கு என்க்ரோச்மெண்ட் சொல்கிறோம், எல்லாம் இதுன்றது அதில் கொஞ்சம் பல இடங்களில் குறுகி இருக்கு. ஒரு காலத்தில் அந்த நதி எப்படி ஓடிக்கொண்டிருந்தது, எப்படி பாய்ந்தது அப்படின்லாம் இப்போ நம்ம கேட்டோம் அப்படின்னா ஆச்சரியமாக இருக்கும். கண்ணுக்கு கட்டின தூரம் வரை இந்த நதியினுடைய தண்ணி தான் கண்ணுக்கு தெரியும் அப்படிம்பா. இன்றைக்கி எல்லாம் சுருங்கி போச்சு. இன்றைக்கி எல்லாம் சுருங்கி போச்சு. இன்றைக்கி இப்போ பாருங்க, வெள்ளம் வருது. எங்கே? சந்திரபாகாவில் வெள்ளம் வரும்போது என்னாகும்? தண்ணீர் மெல்ல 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 இந்த கரைக்கு அதிகமாக போகும், இந்த பக்கமும் அதிகமாக வரும். Maha periyava கேம்ப் இருக்கிற கோசாலை பக்கத்தில் சந்திரபாகா. வெள்ளம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது? அந்த தண்ணி மெல்ல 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 வருது. கேம்ப் இருக்குது, mahaperiyava கேம்ப் இருக்கு. அங்கே இருக்கிற பக்தாளும் மகாபெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறவாளுக்கும் என்ன ஒரு கவலை அப்படின்னா, அடடா இந்த வெள்ள நீர் அதிகரித்து கொண்டிருக்கிறதே, இது ஆபத்தை இல்லவா உருவாக்கும், mahaperiyava இங்கே உட்காந்துன்னு இருக்காரே, சட்டுன்னு நம்ம இடத்த மாற்றணுமா, Periyava ளை எங்கேயான பத்திரமா கூட்டிகிட்டு போகணுமா அப்படின்னு எல்லாரும் குழம்புகிறார்கள். அந்த நதியும் ஆர்ப்பாட்டத்தோடு பாய்ந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.